நாடாளுமன்ற சரித்திரத்திலேயே முதல் முறையாக பிரதமர் குடியரசு துணை அஹ், தலைவருடைய உரைக்கு பதில் சொல்லாமல் நிறைவேற்றப்பட்டது முதல் முறையாக இந்த பிஜேபி ஆட்சியிலே தான், நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியிலே தான். அதுக்கு அவங்க சொன்ன பதில், விஸ்வகுரு சாதாரண பிரதமர் இல்லை, நரேந்திர மோடி அவர்கள் விஸ்வகுரு என்று அவர்களால் அவங்களுடைய கட்சியால் போற்றப்படக்கூடிய ஒருவர். அவரே சொல்றாரு, நான் கடவுளால் அனுப்பப்பட்டவன், கு- என்னுடைய அம்மாவுக்கு மட்டும் பிறந்தவன் இல்லை, நான் கடவுள் அனுப்பிய குழந்தை என்று. அப்படிப்பட்ட கடவுள் அனுப்பிய குழந்தை ஏன் நாடாளுமன்றத்துல வந்து பதில் சொல்லல தெரியுமா? எதிர்க்கட்சியிலே இருக்கக்கூடிய பெண்கள் அவரை அச்சுறுத்தி விடுவார்கள். எதிர்க்கட்சியிலே இருக்கக்கூடிய பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பயந்து கொண்டு அவரை நான் வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன் என்று அங்கே இருக்கக்கூடிய அவை தலைவர் சொல்லுகிறார் என்றால் எப்படிப்பட்ட ஒரு அராஜக ஆட்சியின் கீழ் நாம் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை எதிர்த்து கேள்வி கேட்டு ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரே தலைவர் நம்முடைய அண்ணன் தளபதியை தவிர, நம்முடைய முதலமைச்சரை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை tamilnadu உணர்ந்து கொண்டிருக்கிறது.